மீனராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், என்ன மாற்றங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்குது. ஸோ பத்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கறது நல்ல அமைப்பு தான். அப்போது தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள், புதிய புதிய ஸ்ட்ராட்டஜிக் பிளானை வகுப்பீங்க. அதாவது ஒரு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதையாவது ஒரு சேஞ்சஸ்ங்கிறது உண்டு, தொழில் ரீதியாக உண்டு. ஆனால் தொழிலை அகலப்படுத்துவது, விரிவுபடுத்துவதுங்கிறது கடனை மட்டும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நண்பர்கள் மூலமாக, பார்ட்னர்ஷிப் மூலமாக சில பல தொல்லைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த இடத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இந்த மீனராசி அன்பர்கள் செயல்பட வேண்டும். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாமலேயே சில விஷயங்கள் மறைமுகமாக ஏதாவது ஒன்று நடந்துவிடும். அது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு ஜென்ம சனி இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ ஜென்ம சனி அப்படிங்கும்போது சந்திரன் மேலே சனி உட்காரும் போது தான் இந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தும். அப்போ என்ன, மனதைக்கு மேலே ஒரு இருட்டு கிரகம் உட்காரும் போது உங்கள் மனதை தடுத்து, உங்கள் மனதை மறைத்து, உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி எதையாவது ஒன்று செஞ்சு அதுக்கப்புறம் சிக்கல்ல மாட்டிவிடும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதுக்காக தொழில் கீழே போயிடும்னு நான் சொல்ல வரல. அலர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய விஷயங்கள், புதிய தொழிலை ஆரம்பிக்கிறது, புதுசாக பார்ட்னர்ஷிப் சேர்த்துவது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். வேலை விஷயத்தில் மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. எந்த மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். துறை ரீதியான சேஞ்சஸ் ஏதாவது வந்தாலும் சரி, ஒரு இடமாற்றம் வந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. ஆனால் கோபப்பட்டு ஆக்ரோஷத்தைப்பட்டு வேலையை விட்டு விட்டு அதுக்கப்புறம் தேடுதுங்கிறது கூடவே கூடாது இந்த மீனராசி என்பர்கள். ஏன்னா இப்போதான் உங்களை டெம்ட் ஆக்கி பார்ப்பாங்க, இப்போதான் உங்களை எதையாவது ஒன்று பண்ணுவாங்க, இப்போதான் உங்களை வந்து எதையாவது ஒன்று சொல்லி ஒரு இடைஞ்சல்கள் படுத்துவதை போல, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத போல ஒரு மனநிலையை, ஒரு பிரமையை உங்களுக்கு தோற்றுவிக்கும். ஸோ இப்போ எப்படி இருக்கணும்? உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் செய்து கொண்டிருந்தாலே போதும். தேவையில்லாத மற்றவர்களினுடைய குறுக்கீடு உள்ளே போகாமல் தவிர்த்து கொள்வது நல்லது.
வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்வது இந்த மீனத்துக்கு நல்லது. அப்படி செயல்பட்டுனா நீங்க புத்திசாலிகள் அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். இடமாற்றம் உண்டா? உண்டு. திடீர் ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். எந்த மாற்றங்கள், ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், அப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி செல்கிறீர்கள். ஆனா அதே ஜென்ம சனியாக இருக்கிறதுனால அலர்ட் முக்கியம் அப்படிங்கிறத சொல்றேன். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்கும். ஆனா வேலையில திருப்தி இருக்குமா? திருப்தி இருக்காது. உங்க மனசுக்கு திருப்தி இருக்குமா? திருப்தி இருக்காது. இதை மட்டும் ஞாபகத்து வச்ச போதும், திருப்தியை கொடுக்காது. எங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு திருப்தி கொடுக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் திருப்தி கொடுக்குமா? பொருளாதாரம் சீராக இருக்குமா? பொருளாதாரத்தில் ஏதாவது சிக்கலை உண்டு பண்ணி விடுமா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம். ரெண்டாம் இடத்துல புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் மீனத்துக்கு சிறப்பு. எதை செய்யும்னா தன்னுடைய அறிவை புத்தி வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் இந்த மீனத்துக்கு சிறப்பு. வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கு பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்களை விட தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு சிறப்பு. யாரையும் நம்பக்கூடாது, நம்பி பணத்தை போடக்கூடாது. பணத்தை கொடுத்தால் அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் ஆகாது. அப்போ உறவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், எதனாலுமே கொஞ்சம் கவனம், உஷார் அப்படிங்கிறத இந்த மீனத்துக்கு இந்த இடத்துல சொல்றேன். அதாவது ஒரு இக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். அதுக்காக யாருக்கு கொடுக்க வேண்டாம் நான் சொல்ல, இக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது, தவிர்ப்பது நல்லது. சார் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க போய் நான்காம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறீங்க. நான்காம் இடம் என்பது என்ன? வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடத்துல நீங்க போய் குரு என்கின்ற நீங்க போய் அங்க உட்காரும் போது அந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு கொடுக்கும். வாங்கலாமா? வாங்கலாம். வீடு வாங்கலாமா? வாங்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாமா? வாங்கலாம். இடத்த வாங்கலாமா? வாங்கலாம். ஆனா அது புதனுடைய வீடாக இருக்கிறதுனால, புதன்ங்கிறது டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகம்ங்கிறதுனால, குரு புதன் வீட்டில் பகையாக இருக்கின்ற காரணத்தால டாக்குமெண்ட் கரெக்டாக செக் பண்ணிக்கணும். ஏதாவது வில்லங்கம் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும் இந்த மீனத்துக்கு. அப்போ செக் பண்ணிட்டு நீங்க வாங்கிக்கலாம், எந்த தவறும் ஏற்படுத்த போவது இல்லை.
திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயமா நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. திருமணம், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இதெல்லாமே நடக்கும். அதுல எந்த தடை உங்களுக்கு ஏற்படுத்த போவது இல்லை. ஏன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதத்துல ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஏழுக்குரியவன் ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்புறம் என்ன, சின்ன சின்ன தடையை கொடுத்தாலும் திருமணம் நடந்துவிடும். திருமணத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. உங்களுக்கும் சரி, உங்க குடும்ப உறுப்பினர்களாலும் சரி, திருமணத்துக்கு எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை. திருமண உறவால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும். ஒரு இரத்த பந்தம், ஒரு உறவு உங்களுக்கு சேரப்போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை உறவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு சில மீனராசி என்பவர்கள் திருமணம் ஆன பிறகுதான் வளர்ச்சிங்கிறதே இருக்கும். அப்ப திருமணம் நடந்த பிறகுதான் உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறப்போகுது அப்படிங்கிற அமைப்பு நிறைய மீனத்துக்கு இருக்கும். அப்போ திருமண பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சிக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது நடந்து மே மாதம் பதினான்காம் தேதி நடந்துருது. அந்த குரு நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அந்த நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன, நிறைய மீனராசி என்பவர்கள் குடும்பத்தை விட்டு வெளியில போய் பிழைக்கக்கூடிய அல்லது வேலைக்கு போகக்கூடிய தொழில் செய்யக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அதாவது உங்க ஊரை விட்டு நகர்த்திருங்க, அவ்வளவுதான். எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. பனிரெண்டாம் இடம் என்பது நகருதல், உங்களை விட்டு வெளியே நகர்த்த வைக்கிறது. ஸோ அந்த அமைப்பு இருக்கிறதுனால மீனராசி என்பவர்கள், சார் நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலான்ட்டு இருக்கேன், அது சக்ஸஸ் கொடுக்குமா? நிச்சயமாக நூறு பர்சன்ட் கொடுக்கும். நான் இப்போ இந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கணும்னு எண்ணம் இருக்குது, போகலாமா? கண்டிப்பாக போகலாம். ஸோ வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நிய தேசத்தினுடைய பழகுதல், கடல் கடந்து செல்லுதல், எல்லாம் சூப்பராக இருக்க போகுது. ஸோ அதுக்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவது இல்லை. நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. இந்த மீனராசி என்பவர்கள் இதை மட்டும் மனதில் வைத்து கொண்டாலே போதும். நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு விடை கொடுக்காது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்க குடும்ப விஷயத்துக்கு மற்றவர்கள் குறுக்கீடு வராமலும் நீங்க மற்ற குறுக்கீடு போகாமல் இருந்தால் நல்லது.
இந்த காதல் உறவு உஷாராக இருக்கணும். இந்த மீன ராசி என்பவர்கள் காதல் வரும், ஆனாலும் காதல் சார்ந்த விஷயத்துல தொந்தரவையும் பிரச்சனையும் ஏற்படுத்தும். உஷாராக இருப்பது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மீனத்துக்கு அப்படின்னா உங்க ராசிநாதனான தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று வழிபடுவதன் மூலமாகவும், உங்க குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை அமாவாசை நாட்களில் சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், என்ன தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் அமையும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.